எப்பா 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 எப்பா, நான் குளிர் அடிக்குதே. ஏம்மா, வீட்டுல யாரு? என்ன உள்ள இந்த ஒண்ணு கூட காணா. சரி, காலிங் பெல்லாவது அடிக்கலாம். என்ன காலிங் பெல்லா இல்ல லைட் சுவிட்சா?
யார் நீ?
யாரா இருந்தா உனக்கு என்னப்பா?
நான் கொழுப்பா?
ஆமா, வாரத்துக்கு 3 வேளை ஆட்டுக்கறி எடுத்து போறியே, அந்த கொழுப்பு சேர்ந்து போச்சு.
யோ, சுவிட்ச் போட்டு எடுத்து யாரும் யாரும் பயிலே சொல்ல மாட்டேன்ற.
யோ, போறிய போயா, நான் சுவிட்ச் அமுத்துறேன், அந்த வீட்டு வச்சா என்னக்குதே?
ஏய் குழந்தை, தெனாவட்டுல அதிகம் தான் உனக்கு.
ஏய், நீ இனிமே எனக்கு சோத்த ஆக்கி ஆக்கி போட்ட மாதிரி தெனாட்டுல அதிகன்ற.
இதே மாதிரி பேசின பலா பழம் வச்சிருவேன்.
என்னடா இவன் பலால் பலான்னு வைக்குது? எங்க அப்பா அம்மா பத்து வச்சுக்கிறாங்க, எங்க ஆடி பார்க்கலாம்.
இது பாரு, தேவையெல்லாம் பேசிக்கிற, ஒழுங்கா நீ யாருன்னு சொல்லு.
நான் சொல்லிட்டேன்.
யாரா இது?
நாலு ஊர் தள்ளி நாராயணன்.
அடங்கொய்யால, அந்த நாலு வீடு தள்ளி நாராயண நீ தானா?
எஸ், நாலு வீடு தள்ளி நாலு வீடு தள்ளி தேடுற, இன்னும் என் வீடு கிடைக்கல.
நான் யார் அது வீடு அந்த கத்தின்னு கிடக்குறது? எப்பா, யார் நீங்க?
நாலு வீடு தள்ளி நாராயணன் நாடு. இவன் யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த நாடாரு எவன்னு எனக்கு தெரியாது.
ஆதாரியா? டேய், என்னடா வர பொருளை என்ன கேட்க கேக்குறீங்க?
வரோம் பண்ணலாமா? ஏய், யார கேக்குற?
உன்னதான் கேக்குறேன், உன்னதான் கேக்குறேன். ஏமா, நீ ஏன் நியாயத்தை சொல்லுமா?
என்ன நியாயம்?
ஏமா, மழை குளிர் எல்லாம் ஆரம்பிச்சிச்சு, தெரியல உனக்கு?
ஆமா, மழை காலமா குளிர் காலமா வந்துச்சு.
எனக்கு கவலை இல்லை. நான் லைட்டா போட்டுனேன்னா எல்லா காலும் ஒரே காலம் தான் எனக்கு.
ஏய் போ, கப்படிக்குது.
ஆ? இது கப்பா? ஆ? என்ன பார்த்து கப்பு இல்லை.
தேவையெல்லாம் பேசுகிற, ஒழுங்கா போயிடு, இல்ல அவ்வளவு தெரிஞ்சுக்கோ.
யோ, என்ன மாத்தா நீங்களும் வந்துக்கிறீங்க, கம்முனு இருங்க, நான் பேசிக்கிறேன்ல.
உன்னமா தான். டேய், என்ன பேசுற?
தமிழ் தான்பா, எனக்கு நல்லா புரியுது. உனக்கு புரியல?
டேய் கொத்த வர்க்கம் வாயா, குத்திடுவேன், கம்முனு போ.
எங்க குத்துவ? எங்க குத்துவியா? எங்க குத்துவியா? குத்து பார்க்கலாம்.